தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், ஆரோக்கியத்திற்காக மகிழ்ச்சி. அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூருகிறது. லூக்கா 1:46-47 வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் நோய்கள் அதிகரித்து விட்டது. காரணம், நாம் தொலைபேசியில் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, நோய்களை பற்றின செய்திகளை, தகவல்களை அதிகமாக பார்க்கிறோம். அதற்கு என்ன தீர்வு என்று சொல்லியும் பார்க்கின்றோம். இதுவே நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, அதிகமான நோய்களை கொண்டு வருகின்றது. இல்லாத நோய்களையும் சில சமயங்கள் இருப்பது போல நம்மளுடைய மூளைக்கு அது என்ன பண்ணுது, தெரியப்படுத்துறதுனால நமக்கு நோய்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல அன்னைக்கு ஃபோன் எதுவும் கிடையாது, இணையதளங்கள் எதுவும் கிடையாது. அப்பையும் பார்த்தீங்கன்னா, யாருக்காவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை பற்றி யோசித்து ரொம்ப கவலைப்பட்டு ஏதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நோய் இருக்கிற மாதிரியும் அதை சரிப்படுத்த முடியாதது போல யோசித்து அவர்கள் என்ன பண்ணுறாங்க, மனதளவில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்பவும் குன்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்திருப்போம். இன்னைக்கும் அது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் வேதாகமம் அப்படியாக நமக்கு சொல்லவில்லை. இங்கே நீங்கள் வாசித்த வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஆத்துமா ஆவி என்று நாம் பார்க்கின்றோம். ஏற்கனவே நம்ம அதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தேன். ஆத்துமா ஒன்றுனா பெரிய விஷயம் கிடையாது, அது சரீரத்தை தான் குறிக்குது, நம்மளை தான் குறிக்குது அப்படின்றது பார்த்தோம். சரி, ஆவி அப்படின்னா நம்மளுடைய மனதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது, நம்மளுடைய சிந்தனையை அது குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து இப்படியாக சொன்னார், மாம்சமோ பலவீனமானது, ஆவியோ உற்சாகமானது என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கின்றோம். சில சமயம் நமக்கு ப்ரேயர் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் நம்ம வேலை செய்து விட்டு வந்ததுனால நம்மளுடைய உடல் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. ஆனால் ஜெபிக்கணுன்ற ஆசை நம்மளுடைய எண்ணத்துக்குள்ள பயங்கரமாக இருக்கும். ஸோ வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்போது உடல் என்பது ஆத்மா என்பதை பார்க்கின்றோம், மனது என்பது ஆவி என்பதை பார்க்கின்றோம். நம்ம இருதயத்துக்குள்ள இந்த ஒரு போராட்டம் அதிகமாக இருக்கும். சில சமயம் பாருங்களேன், ஏதாவது ஒரு தவறு செய்கிறோம் என்று சொன்னால், ஐயோ அதை செய்யக்கூடாது என்று சொல்லி ஒரு பக்கம் பேசக்கூடியதை நம்ம பார்ப்போம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் செய் செய்ய ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போது நம்முடைய மனம் எதை செய்கிறது அப்படின்ற பார்த்தோம்னா, சில சமயங்கள் அதிகமான தவறுகளை செய்கிறது. சில சமயம் அந்த தவறுலேருந்து மேற்கொண்டு அதை செய்யாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறோம்.
இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே நம்ம பார்க்குறோம். மனதும் நம்மளுடைய சரீரமும் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்மளுடைய மனது தேவனிடத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை தான் இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆரோக்கியத்திற்காக மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி ஆரோக்கியத்திற்கான மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும்? நம் உணவுகளை சரியாக சாப்பிடும்போது, சரியான நேரத்தில் தூங்கும்போது, நம்முடைய வேலைகளை சரியாக செய்யும்போது நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இது எல்லாவற்றையும் காட்டிலும் நாம் தேவனோடு வைத்திருக்கின்ற அந்த உறவு இருக்கு இல்லையா, அது மேம்படுத்தப்படுவதற்கு நம்ம அவரோடு கூட பேசும்போது, அவரோடு கூட நம்ம நடக்கும்போது தான் என்ன பண்ணும், மனது தெளிவாக்கப்படும். மனது தேவனோடு இணைந்திருக்கும் போது பரிசுத்தப்படும். இப்படி பரிசுத்தமாக்கப்பட்ட சிந்தனை நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. தேவனோடு மனதளவில் நாம் இணைந்திருக்கும் போது நம்ம நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், திறன்கள் அதிகமாகும் அப்படின்றத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. யோவான் சொல்லும்போது இப்படியாக சொல்கிறார், பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இரு மகனே என்று நாம் சொல்லி பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலிற்கும் ஆரோக்கியம் எங்குதான் இருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய சிந்தனையில் தான் இருக்கிறது. நம்முடைய சிந்தனையை நாம் சரியாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே நமக்கு ஒரு வேளை கோபமோ, எரிச்சலோ, மூர்க்கமோ, பழைய விரோதங்களோ, இல்லை அப்படிப்பட்ட மோசமான எல்லா எண்ணங்களும் இருக்குது, இல்லை எதையாவது குறித்து கவலைப்படுறோம், எதையாவது குறித்த பாரம் என்னுடைய சிந்தனையில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நாம் ஜெபிக்க மாட்டோம், வேதம் வாசிக்க மாட்டோம், கடவுளை பற்றி யோசிக்க மாட்டோம். இந்த பிரச்சனைகளை குறித்து யோசித்து யோசித்து கடைசியில் கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், ஹார்ட் பேஷண்டாக மாறிடுவோம், சுகர் வந்துடும், லோ ப்ரெஷர் வந்துடும். இப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் கொண்டு வருவது காரணம் நம்மளுடைய சிந்தனை சரியில்லாதது. இந்த சிந்தனையை தான் நாம் தேவனிடத்தில் கொடுக்கணும். வேதாகமத்தில் தேவ பக்தர்கள் எல்லோரும் தேவனிடத்துல தன்னுடைய முழு சிந்தையை கொடுத்தார்கள், அதாவது ஆவியை கொடுத்தார்கள். அதனால தான் அவர்கள் என்ன பண்ணாங்க, அங்கே மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அதுபோல நாமும் மகிழ்ச்சியாக வாழ நம்மை தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். சரீரத்தையும் நம்மளுடைய சிந்தனையும் தேவனிடத்தில் கொடுப்போம். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம், அவரை மகிமைப்படுத்துவோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, வெந்தயக்கீரை. இந்த வெந்தயக்கீரையில கிளாசிமிக் அப்படின்ற ஒரு சத்துக்கள் இருக்கு. அதே போல கால்சியம் அதிகமாக இருக்கு. இதனால நம்மளுடைய உடல்ல இருக்கிற இந்த குளுக்கோஸை சரியான அளவுல கட்டுப்படுத்தி நமக்கு என்ன பண்ணுது, அதை மேம்படுத்தக்கூடியதாக இந்த வெந்தயக்கீரை இருக்கு. அதே போல எலும்புகள் பலவீனம் அடையக்கூடியதை நாம் பார்ப்போம். அப்படிப்பட்டதை சரி செய்யப்பட்டு எலும்புகள் பலவீனம் அடையாமல் இருப்பதற்கு இந்த வெந்தயக்கீரை பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது, ஆரோக்கியமாகவும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகையால் இப்படிப்பட்ட கீரைகளை நாம் பயன்படுத்தி நம் உடலை ஆரோக்கியமாக வைப்போம், தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.